எவர்கள் ஈமான் கொண்டு சாலியான நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் வாக்களிக்கிறான். இது 48:29. இப்போ இந்த இடத்துல இந்த முன்னறிவிப்பு சொல்கிறாங்க ரசூல்லா. தௌராத்தில் இப்படி இருக்குது, இஞ்சில் இப்படி இருக்கு, குரான் படி சொல்லுது. அதனால தான் அந்த வெற்றி பண்ணுறாங்க பாருங்க பாரசீகத்தை. இது ரோமாபுரி வந்து காலித் பின் வலீத் அவங்க ஜெயித்த உடனே கடைசியாக இந்த பைத்துல் முகத்தஸ் முற்றுகை இட்டு இருப்பாங்க. அப்போ முற்றுகை ரொம்ப நாள் இட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள், போய் உங்களுடைய கலீஃபா வர சொல்லுங்க, அவர்கிட்ட தான் நாங்கள் அந்த சாவியை கொடுப்போம் அப்படிம்பாங்க. அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, காலித் பின் வலீத் கூட முற்றுகையை இட்டுட்டே இருக்கலாம், எதுக்கு போய் கலீஃபா வர சொல்கிறது, ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா இவங்களே இறங்கி வருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சாஹாபி அபூ உபைதா லியோன்னு நினைக்கிறேன், அவங்க சொல்லி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நேராக உமர் லியோனோ வருவாங்க. அதே அந்த கிழிஞ்ச அந்த கண்டலான அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வருவாங்க. இவங்க பார்த்த உடனே சொல்லுவாங்க, இவர் தான் அந்த அடையாளம். யார்? கிறிஸ்தவ பாதிரியார்கள் சொல்லுவாங்க, இவர் தான் அவர், இவர்கிட்ட தான் நம்ம சாவியை கொடுக்கணும், இவர்கிட்ட தான் கொடுத்தாங்க பாருங்க. எப்படி எவ்வளோ அப்படி அழகாக தூக்கி இந்த சாவி போர் சண்டை இல்லாமல் ஜெயிக்கப்பட்ட பகுதி அது பைத்துல் முகத்தஸ். இது வந்து அல்லாஹ் 24:55 அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், உங்களில் யார் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகிறார்களோ அவர்களை பூமிக்கு வாரிசாக்குவோம் அப்படின்ட்டு. அந்த அந்த வசனமும் வந்து இங்கே வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த எல்லாம் அந்த வசனங்கள்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. இப்போ இந்த சம்மந்தப்பட்ட வசனம் அப்போ இருக்க போய் தான் யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணலை. அப்போது இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரசூல்லாவுடைய உம்மத்தும் சரி ரசூல்லாவும் சரி இந்த இடத்துல வந்து அவங்க தான் அனைத்து ஹரம்களுக்கும் இன்சார்ஜ் அத்தாரிட்டி. அல்லாவுடைய அனைத்து சின்னங்களையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு சேர்ந்தது? அல்லாஹ் குரானில் சொல்கிறான், சஃபா மர்வா பற்றி சொல்லும்போது சொல்கிறான், இதெல்லாம் அல்லாவுடைய சின்னங்கள், இந்த அல்லாவுடைய சின்னங்களை வந்து கண்ணியப்படுத்துங்க அப்படிங்கிறான். அல்லாவுடைய ஷாயிர்களை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கண்ணியப்படுத்தணும். அதே தான் பைத்து யார் அல்லாவுடைய ஷாயிரில் ஒரு ஷாயிர் எது? அல்லாவுடைய ரசூலுடைய ஃபேமிலி, அல்லாவுடைய சின்னங்கள்லாம் அவங்களும் ஒரு ஃபேமிலி, அவங்கள நமக்கு கண்ணியப்படுத்தணுங்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க, தலையெடுத்து ஊர்வலம் எடுத்துகிட்டு போனவங்களாம் வக்காலத்து வாங்கக்கூடிய கேவலமான நிலைக்கு இன்றைக்கி வந்து தௌஹீதின் பேரால் வந்து நடந்துட்டுருக்கு. அதால் அது அந்த அளவுக்கு மட்டமாக போயிட்டோம். இப்போ இதே குரூப் தான் இப்போ என்ன பண்ணிருக்காங்க, கப்பு சிப்புன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஹரமை பற்றி அல்அக்ஸாவை பற்றி பேசுகிறதே இல்லை. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய அருளில் முஃப்தி உமர் ஷரீஃப் அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும், அவர் பார்த்தீங்கன்னா ஹக்கை வந்து துணிஞ்சு அவர் சொல்கிறார். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்னெல்லாம் பட்டங்கள் நமக்கு தரப்பட்டுச்சோ அந்த பட்டங்கள்லாம் இப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இஹ்வானி அவர் வந்து இதாயிட்டார், என்னது கவாரிஜ் ஆயிட்டார், அவர் வந்து அவர் அக்கீதா படிக்கலை, அக்கீதாவிலேருந்து வெளியே போயிட்டார். இந்த ஃபத்வாக்கள்லாம் அவருக்கே இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இப்ராஹிம் நபிக்கு தரப்பட்ட பூமி. அப்போ இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள்னு பார்த்தா யார்? யூதர்கள் தான். அவங்க தான் பனி இஸ்ராயில் அப்படின்னு சொல்லி அதனால் வந்து அவங்களுக்கு அந்த நிலப்பரப்பு கொடுத்து தான் ஆகணும். இப்படியெல்லாம் பேசி கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. கொடுக்கறதுல தப்பு இல்லைங்க, இப்ராஹிம் நபியுடைய வாரிசு தானே, நம்ம தான் இங்கே இருக்கோம்ல, ஹரம் இருக்குது, மக்கா இருக்குது, மதீனா இருக்குது, இது கொடுத்துடணும் அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ் அதையும் கிளியர் பண்ணுறான். இப்ராஹிம் நபி அதுவும் நஜரான் வாசிகளை வச்ச அல்லாஹ் சொல்கிறான், வேதம் அருளப்பட்டவர்களே, இப்ராஹிமுடைய தீனை பற்றி ஏன் தர்க்கம் புரிகிறீர்கள்? அவருக்கு பின்னர் தான் தௌராத்தும் இஞ்சிலும் இறக்கி அருளப்பட்டன, இதனை கூட நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டேன். ஏன்டா ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லையா உங்களுக்கு? பின்னாடி வந்தது யூதர், இப்ராஹிம் நபியை போய் யூதருங்கிறீங்க, இப்ராஹிம் நபியை போய் கிறிஸ்தவருங்கிறீங்க, பின்னாடி தானே தௌராத்து இஞ்சிலும் வந்துச்சு. நீங்கள் எவற்றை அறிந்து வைத்திருந்தீர்களோ அவற்றில் நன்கு தர்க்கம் புரிந்து விட்டீர்கள். ஈசா நபி விஷயத்தில் ரொம்ப தர்க்கம் பண்ணிட்டீங்க. அவர் அல்லாஹ்வுடைய வாக்குன்னு ஒன்று, அல்லாஹ்வுடைய வாக்குன்னா அல்லாஹ்வுடைய ரூஹு, அல்லாஹ்வுடைய ரூஹுன்னா அல்லாஹ்வுடைய உயிர் தானே, இப்படிலாம் தர்க்கம் பண்ணிட்டீங்க, ரொம்ப பண்ணிட்டீங்க. அவற்றில் நன்கு தர்க்கம் புரிந்து இப்போது நீங்கள் முற்றிலும் அறியாதவற்றில் தர்க்கம் புரிய ஏன் முற்படுகின்றீர்கள்? அல்லாஹ் நன்கறிகிறான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். இப்ராஹிம் யூதராகவோ கிறிஸ்தவராகவோ இருந்ததில்லை, மாறாக அவர் ஒருமனப்பட்ட முஸ்லீமாக இருந்தார். மேலும் அவர் இறைவனுக்கு இணை வைப்பவரில் ஒருவராய் எப்போதும் இருந்ததில்லை. இப்ராஹிம் நபி முஸ்லீமாக இருந்தார். அப்போ அதே வார்த்தையை பார்த்தீங்கன்னா பஹ்ராவில் வந்து அல்லாஹ் அவர் வாயிலே சொல்லியிருப்போம், முஸ்லீம் மைன் இலக்க, இறைவா எங்களை முஸ்லீம்களாக ஆக்கி வைப்பாயாகன்னு சொல்லி இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் துவா செஞ்சதை அதையும் அல்லாஹ் குரானில் நினைவூட்டுறான். அடுத்தது இவனுங்க எங்கே போவானுங்க? யாக்கூப் நபி கிட்ட. அதையும் அல்லாஹ் அங்கே டச் பண்ணுறான். யாக்கூப் தன்னுடைய சந்ததிகளை கூப்பிட்டு அவர் என்ன சொன்னாருன்னு கேளுங்க அப்படின்ட்டு அது விட்டுறான். கடைசியாக என்னங்கிறாங்க? ஆதம் நபி. ஆதம் நபி அல்லாஹ் 7வது அத்தியாயத்தில் கூப்பிட்றான். ஆதம் நபிக்கிட்ட நான் என்ன சொல்லியிருந்தேன்? அவருடைய முதுகிலிருந்து வாரிசுகளை கொண்டு வந்து அவங்கக்கிட்டே நான் உறுதிமொழி வாங்கியிருந்தேன், என்னை தான் நீங்கள் வணங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், கடைசியாக அல்லாஹ் இதில் சொல்கிறான், இப்ராஹிமுடன் தமக்கு தொடர்பு இருப்பதாக உரிமை கொண்டாடுவதற்கு மனிதர்களிலேயே மிகவும் அருகதையானவர்கள் யாரெனில் அவரை பின்பற்றி வாழ்ந்தவர்களும் இப்போது இந்த நபியும் இவரது தூதுத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுமே ஆவர். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு மட்டுமே உதவியாளனாகவும் ஆதரவாளனாகவும் இருக்கிறான். அப்போ இப்ராஹிம் நபியுடைய வாரிசு இப்போ யாரு? ரசூல்லாவை யார் ஈமான் கொண்டாங்களோ அவங்க தான். அப்போது உங்களுக்கு பைத்துல் முகத்தஸ் சொந்தமாக வேணும்னா ரசூல்லா மேலே ஈமான் கொள்வது கண்டிஷன் அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ இதை வந்து புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த வாரிசு வச்சுக்கிட்டு மட்டும் வந்து என்ன பண்ணிட முடியாது, இந்த கிளைம் வந்து பண்ண முடியாது. அதுதான் அல்லாஹ் வந்து நமக்கு சொல்ல சொல்கிறான். நபியை நீர் கூறுவீராக, நாங்கள் அல்லாவையும் எங்கள் மீது இறக்கி அருளப்பட்டிருக்கும் அறிவுரைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மேலும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் மற்றும் யாக்கூபின் வழித்தோன்றல்கள் ஆகியோர் மீது இறக்கி அருளப்பட்டவற்றையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் மூசா, ஈசா மற்றுமுள்ள நபிமார்களுக்கு அவர்களுடைய அதிபதியிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவர்களுக்கிடையே நாங்கள் எவ்வித வேற்றுமையும் காட்டுவதில்லை. மேலும் நாங்கள் அல்லாஹ்வுக்கே முற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்கும் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அப்போ இப்ராஹிம் நபி முஸ்லீமுங்க அல்லாஹ் சொல்லிட்டு, யாக்கூப் நபி அல்லாஹ் முஸ்லீமுன்னு சொல்லிட்டு, யாக்கூபுடைய சந்ததிகளை பார்த்து யாக்கூப் நபி கேட்டதையும் அல்லாஹ் குறிப்பிட்டுட்டு, இங்கே நாங்களும் முஸ்லீமாக இருக்கோம், எல்லாரையும் அந்த வம்சம் எங்களுக்கு. இப்போ இந்த புல் வம்சம் யாரு கிளைம் பண்ணுறோம்? இப்போ இன்னைக்கு நாம் நம்மளுடைய ரத்த உறவு வேணால் இப்ராஹிம் நபி வரைக்கும் போகாது. ஆனால் ரூஹானியத்தோட உறவு யாரு கூட இருக்கு? நமக்கு தந்தை யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். ஏன்னா இப்ராஹிம் நபியுடைய தீனுக்கு யார் சொந்தக்காரர்களோ அவங்க தான் இப்ராஹிம் நபியுடைய சொந்தக்காரர்கள். அப்போ ரசூலா அந்த துவாவும் செய்கிறாங்களே, இறைவா என்ன உன்னை மனித குலத்திற்கு இமாமாக ஆக்கப் போகிறேன், அப்போ நான் என்னுடைய சந்ததிகளுமா அப்படின்னா உன்னுடைய சந்ததிகள் அநியாயம் செய்தவர்களை குறிக்காது. அப்போ அந்த வந்து அல்லாஹ் பிரிச்சிடுறான், ஃபில்டர் பண்ணுறான். ஸோ குரான் வந்து டிக்ளேர் பண்ணிடுது, நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் உண்மையையே உரைக்கின்றான், நீங்கள் ஒருமனப்பட்ட இப்ராஹிமின் வழிமுறையை பின்பற்றுங்கள், மேலும் இப்ராஹிம் அவனுக்கு இணை வைப்போரில் ஒருவராய் இருந்ததில்லை. நீங்கள் இப்ராஹிம் நபி மாதிரி இருங்கன்னு சொல்லிட்டு 3:95 அல்லாஹ் இது ஃபைனல் டிக்ளேர் பண்ணுறான். ஸோ இப்ராஹிம் நபியையும் அவங்க கிளைம் பண்ண முடியாது. இன்றைக்கி தௌராத்து கிடைச்சாலும் அது எங்களுக்கு தான் சொந்தம். இன்றைக்கி வந்து அந்த பெட்டி இருக்குல்ல தாபூத்து, அது கிடைச்சாலும் இன்றைக்கி யாருக்கு சொந்தம்? அது முஸ்லீம்களுக்கு தான் சொந்தம். நீங்கள் நபிமார்களுக்கிடையே பாரபட்சம் காட்டுவதால் நீங்கள் வேற மதம், உங்கள் பேரே வேற, யூதர்கள்ங்கிறீங்க, கிறிஸ்தவர்கள்ங்கிறீங்க. இது வந்து இப்ராஹிம் நபிக்கும் தெரியாது, இது யாக்கூப் நபிக்கும் தெரியாது, கிறிஸ்தவர்கள் யாருன்னு ஈசா நபிக்கு தெரியாது, யூதர்கள் யாருன்னு மூசா நபிக்கு தெரியாது. இப்போ நீங்கள் வந்து அவங்க பேரால் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ் எவ்வளோ குருட்டுத்தனமாக இன்றைக்கி நிறைய பேர் பார்க்கணும். இந்த புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க, இஸ்ரேலை வலுப்படுத்துவீராக ஆண்டவரை வலுப்படு. ஏன்னா குழந்தைகளை கொன்னுட்டு இருக்காங்க, இதை ஆண்டவர் விரும்புவார் நீங்கள் நம்புறீங்கன்னா என்ன குருட்டு மார்க்கம் நீங்கள் என்ன நினச்சி வச்சிருக்கிறீங்க? அதே மாதிரி தான் நம்மாளுகளும் யமனில் தாக்குதல் நடத்தினது நம்முடைய வஹாபி சகோதரர்கள் என்ன பண்ணிருந்தாங்க? சப்போர்ட் பண்ண குழந்தைகள் இப்போ மருந்து போக முடியல, இது பண்ண முடியல, அது சரி, ஏன் ஷியாக்க அக்கீதால அவங்க இருக்கிறாங்க, அதனால் அவங்கள கொல்லலாம். இப்போ அதெல்லாம் எதிர்த்து இவர் பேசுகிறார். யார்? உமர் ஷெரீப். எல்லாம் அவருக்கு அருள் புரியட்டும். துணிச்சல், ஆனால் துணிச்சல் வேணும் இல்லை. இத்தனை நாள் பேசுகிற விஷயங்கள் திரும்பி அதை வந்து ரீக்ளைம் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உண்மையிலே அதுக்கெல்லாம் உண்மையான ஈமான் இருந்தால் தான் அந்த மாதிரியான இதெல்லாம் பேசவே முடியும். எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு, ஏன்னா அதுக்கு விலை வேணான்னு அவருக்கு தெரியும், அது என்ன நடக்கும், இது நேற்று வரைக்கும் அவருக்கு கிடைச்ச மரியாதை கிடைக்காம போயிடும். இப்போ அதெல்லாம் வந்து அவர் யமனில் நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவர் பட்டியல் போடுறார். அந்த மதரசாக்களுடைய பின்னாடி யார் இருக்கா, இன்றைக்கி வந்து அக்கீதா கிளாஸஸ் யார் நடத்துகிறா, இவங்களுக்கு யார் பேக் போனாக இருக்கிறாங்க, இவங்க யார்லேருந்து வந்தாங்க, இவங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம்? சில அமைச்சர்கள் நீங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்றும் இஸ்லாத்துடைய அத்தாரிட்டி கிடையாது. யார்? சவுதியுடைய அமைச்சர் சொல்கிறார், எம்பசியில் இருக்கக்கூடியவரா அம்பாசிடர் சொல்கிறார். நாங்கள்
It's also important to say that my government has never ever claimed a religious leadership. We go out of our way as a government to say we have no role to play in the development of religion. Now, we influence our religious scholars, definitely. And the royal family, for instance, in Saudi Arabia, again, goes out of its way to say it's not related to the Prophet. We're just a tribal bunch of Bedouins who happened to win the war.
சொல்கிறார், நாங்கள் வந்து இஸ்லாத்தை ஒன்றும் கிளைம் பண்ணவே இல்லையே, நாங்கள் இந்த பகுதியை ஜெயித்தோம், நாங்கள் வெற்றி பெற்று எங்கள் அடக்குமுறை நாங்கள் அதுக்கு மேலே ஏறி உட்காந்து அதான் அபகரித்து இது ஏறி காபத்துல்லாவை கைப்பற்றி இருக்கோங்கிறாங்க. அவங்க எவ்வளோ டிக்ளேராக சொல்கிறாங்க. இதைத்தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன், இது அவங்களே ஒத்துக்கிறாங்க. இப்போ காபத்துல்லாவை கேப்சர் பண்ணி வச்சிருக்கிறாங்க, காபத்துல்லா எங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, அவ்வளோதான், நாங்கள் வந்து இஸ்லாத்துக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க மீட்பதற்கு ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்களா? நல்லா பாரு, இவங்கெல்லாம் ஒன்றும் எடுக்க மாட்டாங்க, அது உல்ட்டா வேணால் ஸ்டெப் எடுப்பாங்க. அப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதர்களுக்குன்ட்டு அல்லாஹ் வந்து வாக்களித்து அதை கொடுத்துட்டானா, பர்மனண்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க பைத்துல் முகத்தஸை அல்லாஹ் கொடுத்தானா அப்படிங்கிற ஒரு வாதம் வருது.